வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்தில் மெயினான area income tax office. Income tax ஆஃபீஸுக்கு பேக் சைடில் உள்ள இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ரெண்ட்டுக்கு வந்திருக்கு. 1 BHK, ஒரு பெட்ரூம்ங்க, ஹால் ஏரியா, ஒரு bedroom, hall, kitchen, common toilet. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. சின்ன வீடு தான். அப்பார்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு 6500 ரூவா வாடகை, 50,000 ரூபா advance. Single bedroom, hall, kitchen. யாராச்சும் ஆஃபீஸ் ஜாபில் இருக்கிறவங்க, ஃபேமிலி மட்டும் தான் ரெக்கமெண்டு, பேச்சுலர்ஸ் not allowed. இது வந்து கிச்சன் ஏரியாங்க. கிச்சன் ஏரியாவில் வந்து slab work, full and full slab work பண்ணியிருக்காங்க. செல்ஃப்லாம் இருக்குது. அந்த கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் வாஷ் வந்துடுது. இந்த பக்கம் வந்து ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபேமிலிக்கு மட்டும்தான் அலோடு, பேச்சுலர்ஸ் கிடையாது. மேலே குடோன் பர்பஸ் ஜாமான் வைக்கிறதுக்கு மேலே ஸ்பேஸ் இருக்குது. UPS point also available. Water வந்து தனியாக தாங்க இருக்குது. மோட்ரு சுவிட்சு கூட தனியாக இருக்குது. இது வந்து வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்துடுது. ஹேண்ட் வாஷு, காமன் பாத்ரூம் வந்து இந்தியன், வெஸ்டர்ன் கிடையாது, இந்தியனு பாத்ரூம், லெட்டின்னு. ஃப்ளோர் டைல்ஸு, வால் டைல்ஸ் எல்லாம் பண்ணி பக்கவாக இருக்குது. ஒரு ஹாலு, கிச்சனு, பெட்ரூமு. இந்த பக்கம் வந்து ஸ்லாப் ஒர்க்கெலாம் வந்துடுதுங்க. ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். மேலே ஃபேனும் இருக்குது. ஃபேன்லாம் வந்துடுதுங்க. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வீடு கிடைக்கிறது ரொம்ப கடினமாக இருக்குது. அதனால் வரணும். இந்த வீடு பிடிச்சிருக்குன்னா வரும்போது டோக்கன் அட்வான்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுங்க. யாருக்கு வீடு வேணுங்கிறாங்களோ நம்ம வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel அது this very like.
Ah ah.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு வேற
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.